ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதுவும் அவங்க சம்பளம் சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற லேட்டஸ்ட்டான அப்டேட் எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை மத்திய அரசு ரெண்டாயிரத்தி அஞ்சில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு சட்டம் மூலமாக இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை ஏன் மத்திய அரசு கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிராமப்புறங்களில் வே வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் வறுமையில் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு சிறந்த வேலைவாய்ப்பு திட்டமாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த நூறு நாள் வேலை திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. நூறு நாள் வேலை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கோடி பேருக்கு மேலே இந்த திட்டத்துக்கு பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த திட்டம் மூலமாக அந்த நூறு நாள் வேலைக்கான கொடுக்கப்படுற கார்டு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா உங்களுக்கு வருஷத்தில் நூறு நாள் வேலை உண்டு அப்படிங்கிற உத்தரவாதம் இதில் கண்டிப்பாக கிடைக்கும். கிராமப்புறங்களில் இருக்கிற இந்த ஏழை எளிய மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டம் எந்த அளவுக்கு உதவி செய்யுதோ அதே மாதிரி அந்த திட்டம் மூலமாக அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. நூறு நாள் வேலை திட்டம் மூலமாக அவங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு நாள் சம்பளங்கிறது இப்போ வரைக்கும் முந்நூற்றி பத்தொம்போது ரூபாயாக இருக்குது. இந்த திட்டத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு மத்திய அரசு அவங்களோட சம்பளத்தை உயர்த்தி ஒரு புதுசாக ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது எவ்வளவு உயர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நூறு நாள் வேலை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஒரு நாள் சம்பளங்கிறது முந்நூற்றி பத்தொம்போது ரூபா. அதை பதினேழு ரூபா உயர்த்தி உங்களுக்கு இனிமேல் ஒரு நாள் சம்பளங்கிறது முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாயாக கிடைக்கும். ஸோ நூறு நாள் வேலை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் உங்களோட ஒரு நாள் சம்பளங்கிறது முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாயாக இருக்கும். நூறு நாள் வேலை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பள உயர்வுங்கிறது எப்போ அமல்படுத்த போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பள உயர்வுங்கிறது ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து அமல்படுத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் மூலமாக பயனடைகிற கிராமப்புற மக்களுக்கு இந்த சம்பள உயர்வுங்கிறது ஒரு நல்ல செய்தியாகவே இருக்கும். இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பானது கிடைக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் கிராமப்புற பஞ்சாயத்துக்கு உட்பட்டவராக இருக்கணும். அதுவும் நீங்கள் கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட எல்லைக்குள்ளே அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஆனால் அந்த வேலை வாய்ப்பு அட்டைங்கிறது பதினஞ்சு நாளைக்குள்ளே கொடுக்கப்படணும். அப்படி கொடுக்கப்படலைன்னா அது சட்டப்படி குற்றம் அப்படிங்கிற மாதிரியும் அந்த ரூல்ஸில் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் மூலமாக பயனடைகிறவங்க இந்த திட்டம் சம்மந்தமான ஏதாவது சந்தேகங்களோ இல்லை புகார்களோ இருந்ததுன்னா அதை இந்த நம்பரில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். அது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு இருபது இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இது சம்மந்தப்பட்ட விளக்கங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கான எலிஜிபிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஊரக உள்ளாட்சி பகுதிகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே ஆயிருந்ததுன்னா இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். உங்கள்கிட்ட இந்த வேலைவாய்ப்பு அட்டை இருந்து நீங்கள் இதுக்காக விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாளுக்குள்ளே இதுக்கான வேலையை கொடுக்கணும். ஒரு வேளை கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் இதுக்கு உதவித்தொகை கேட்டு விண்ணப்பிக்க முடியும். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் சம்மந்தமான முக்கியமான தகவல்களை யாருக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கிராமத்தில் இருக்கிற வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் இவங்கள்ட்ட இது சம்மந்தமான தகவல்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.